ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகிட்டு மண்சட்டி ஒரு 1.5 ஸ்பூன் மல்லி அதில் சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வாசனை வந்துட்டு இப்போ நான் ஒரு 10 பல்லு பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். சின்ன துண்டு இஞ்சை தோல் நீக்கி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருப்போம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இது இப்போ நல்லா ஆறட்டு. இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்க்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை அப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா இதில் லேசாக கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம் எல்லாத்தையும். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் 2 தக்காளி அப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா தொக்கு மாதிரி கெட்டியாக வர வர நல்லா வதக்கி விட்டுடலாம். வறுத்து வச்சுருக்க எல்லாமே நல்லா ஆறிட்டு இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் வத்தல் தூள், தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி நல்லா தொக்கு மாதிரி வந்துட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துப்போம். இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் ஒரு எலுமிச்சப்பழம் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். கொஞ்சம் உரப்பும் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உரப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருவோம். புளியோடைய பச்சை வாசனைலாம் போய் வரட்டு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து புளியோடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு நான் இப்போ ஒரு 1/2 கப் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வரட்டு. கொதி வந்துட்டு நான் மீனை கழுவி வச்சுருக்கேன், மீனை இதில் சேர்த்துருவோம்.
மீன் உடஞ்சிடாமல் மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மீனை வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சின்ன வாணல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நான் ஒரு பாதி வெங்காயத்தை இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நான் சீரகமும் வெந்தயத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியும் இதில் சேர்த்துட்றேன். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொடி சேர்க்குறதுனால மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சு ஊற்றிடலாம். இப்போ மீனும் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்க தாளிப்பை இதில் சேர்த்துருவோம். இப்போ ரெடி ஆகிட்டு மீன் குழம்பு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் உடன்குடி சைட்லலாம் இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வைப்பாங்க. நீங்களும் ஒரு ட்ரிப் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காம செக் பண்ணி பாருங்கள்.